ஒரு உத்தியோகத்திலிருந்து இன்னொரு உத்தியோகத்துக்கு மாறுவது, அந்த மாதிரியான வேலை மாற்றத்திற்கான அமைப்பு அல்லது டிரான்ஸ்ஃபருக்கான அமைப்பு, ரெண்டுத்துக்கு ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறது, ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே அதோடைய நிறுவனத்தில் இன்னொரு பிரான்ச்சுக்கு மாறுறது, அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்ஸ் அண்டு ஜாப் சேஞ்சஸ், இது ரெண்டுத்துக்குமே குட் பீரியட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோக மாற்றங்களுக்கு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஏற்ற இறக்கங்கள் வரலாம் உத்தியோகத்தில், அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து பல்லகடிச்சு போங்க, உறுதியாக உங்களுக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும். 9, 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் போகின்ற பொழுது அதை மனதில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் சொத்து சேர்க்கை, குறிப்பாக அந்த பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உறுதியாக உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதகப்படியும் 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வருவது மாதிரியான அமைப்பு உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மீனராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் இந்த கார்த்திகை மாதத்திற்கு எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு பொது பலன். சரிங்களா? அது 100% அப்படிலாம் கிடையாது, 10% தான் அதோட வெயிட்டேஜ். இதில் நான் ஒரு 10 பலன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த 10ல் நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு ஒரு தசாபுக்தி அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால்தான் அந்த பலன் உங்களுக்கு நடக்கும், இல்லைனா அது கிடையாது. 10ல் 4 பலனுக்கு பொருந்ததுன்னா அந்த 4 பலன் தான் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அதை மனதில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்பது நல்லது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஆக தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுடைய விருப்ப திருமணத்திற்கான அமைப்பும் உண்டு. ஒரு சிலருக்கு சொந்தத்தில் கல்யாணம் முடிகிறது மாதிரியான ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போ தாராளமாக முயற்சிங்க. எல்லாருக்கும் நடந்துருமா? ஜாதகப்படி 7ஆம் இடம், ஜாதகப்படி 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் யாருக்கு போகின்றதோ அவர்களுக்கு உறுதியாக கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும். இதுதான் பாயிண்ட். இப்போது தசாபுக்தி அது நடக்கலை, உங்களுக்கு கல்யாண முயற்சியில் இருப்பீங்க, ஆனால் கல்யாணம் நடக்காது. சரிங்களா? அவ்வளோதான் பலன். தசாபுக்தி நடக்குது, கல்யாணமும் நடக்கும். சரிங்களா? அவ்வளோதான் அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஒரு உத்தியோகத்திலிருந்து இன்னொரு உத்தியோகத்துக்கு மாறுவது, அந்த மாதிரியான வேலை மாற்றத்திற்கான அமைப்பு அல்லது டிரான்ஸ்ஃபருக்கான அமைப்பு, ரெண்டுத்துக்கு ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறது, ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே அதோடைய நிறுவனத்தில் இன்னொரு பிரான்ச்சுக்கு மாறுறது, அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்ஸ் அண்டு ஜாப் சேஞ்சஸ், இது ரெண்டுத்துக்குமே குட் பீரியட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோக மாற்றங்களுக்கு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ், சம்பள உயர்வு கிடையாது, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகள் உண்டு. ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கு அந்த ப்ரமோஷன்ஸ்க்கு எல்லாம் வந்திருக்குன்னா நீங்கள் அப்ரோச் பண்ணுறதுக்கு, அப்ளை பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் பெஸ்ட்டு பீரியட், தாராளமாக முயற்சிக்கலாம். அப்படியே ஜாதக அமைப்பின்படி 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உத்தியோகத்தில் உயரங்கள் இந்த மாதம் உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து சில சகாயங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அப்பா கிட்ட போய் கேட்கலாம். இந்த காலகட்டம் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகளை கூடுதலாக வழங்கக்கூடியது மாதிரியான அற்புத காலகட்டம். அப்படியே ஜாதகப்படி வாங்க, 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி ஓடுதுன்னா உறுதியாக தகப்பனார்கிட்ட இருந்து உதவிகள் கிட்டும், அதில் மாற்றம் கிடையாது. அதே போல் ஒரு சிலருக்கு இந்த கௌரவங்கள், அந்தஸ்துகள், குடும்பத்தில் மதிப்பு மரியாதைகள், பொறுப்புகள் வழங்கப்படுகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஏற்ற இறக்கங்கள் வரலாம் உத்தியோகத்தில். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து பல்லகடிச்சு போங்க, உறுதியாக உங்களுக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும். 9, 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் போகின்ற பொழுது அதை மனதில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் சொத்து சேர்க்கை, குறிப்பாக அந்த பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உறுதியாக உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதகப்படியும் 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வருவது மாதிரியான அமைப்பு உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்களுக்கான அமைப்பு ஏற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக ஏதாவது சொத்துக்கள் வாங்கிறது இல்லை பொருட்கள் வாங்கிறது அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான அமைப்பு உறுதி செய்யப்படுகின்றது. ஜாதகப்படியும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் அல்லது 2ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா இந்த சொத்து சேர்க்கைகள், பொருட்சேர்க்கைகள் அற்புதமான முறையில் அமையும். அற்புதமான முறையில் அமையக்கூடியதாக அமையப்பெறுகின்றதுங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து நல்ல பெயர், நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வருமானம் ரெண்டாம் பட்சம், தொழிலில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும். ஆக உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் 9ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உங்கள் தொழில் அல்லது உங்கள் ப்ராடக்ட் நல்ல பப்ளிசிட்டி ஆகிறது, ஒரு நல்ல பெயர் பெறுவது, அந்த மாதிரியான ஒரு புகழ் பெறுகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போ உண்டு. 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ 5ஆம் இடம் அல்லது 7ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்குதுன்னா உறுதியாக அந்த பாப்புலாரிட்டிஸ் உயர்ந்த வண்ணம் காணப்படும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் உங்களுக்கு ஒரு சீரான ஒரு நேர்த்தியான நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம்.
அப்போ இதை மனதில் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த கட்டமாக என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுங்கிற நகர்வுக்கு நீங்கள் போக வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஹெல்த்தில் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும், மருத்துவ விரயங்களை ஏற்படுத்துறது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அப்போ எல்லாருக்குமே ஹெல்த் தொந்தரவு வருமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்கள் ஜாதக அமைப்பின்படி 6ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகின்றதோ அவர்களுக்கு ஹெல்த்தில் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். மற்றபடி இந்த காலகட்டம் உத்தியோகம் பொருளாதாரம் சார்ந்த அத்தனை அமைப்புகளுக்கும் ஏற்றம்தான். சரிங்களா? கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தணுங்க. ஏன்னா இந்த மாதம் செலவு செலவு செலவுன்னு விரயங்களை சற்று அதிகப்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமைவதனால் இந்த மாதத்தில் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஒருவேளை 3 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா செலவுகள் உறுதியாக விண்ணை தொடும். அந்த மாதிரியான நேரங்களில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பெரிதாக ஏற்றம் இல்லை செலவுகளை பொறுத்த மட்டிலும். தொழிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேர் புகழ் கிடைக்கிற அளவுக்கு வருமானம் கிடைக்காது. அதனால் இந்த மாதத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும் பொருளாதாரத்துக்கு. சரிங்களா? அதே போல் உங்கள் வாழ்க்கை துணை வழியிலிருந்து நல்ல சப்போர்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வாழ்க்கை துணையால் சில நல்ல மரியாதை கிடைக்கலாம், வாழ்க்கை துணையால் சில உதவிகள் கிடைக்கலாம். ஆக வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். உங்கள் ஜாதகப்படியும் 3ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக வாழ்க்கை துணை வழியிலிருந்து அந்த உதவிகள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் அனைத்திலும் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தருகின்ற மாதமாக அமையட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.